திமுக கூட்டணிக்கு வாக்களித்தால் நீங்கள் நரகத்திற்கு செல்வீர்கள். இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் சாபம். திருச்சி மாவட்டம் லால்குடி தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் தேர்தல் பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்று உரையாற்றிய பாரிவேந்தர், இந்தியாவின் மதிப்பு உலக அளவில் கூடியிருக்கின்றது. மோடியின் ஆட்சி நாட்டுப்பற்று அன்பால் நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை, பொருளாதாரத்தை உயர்த்தியுள்ளார். ஐந்தாவது இடத்தில் இருக்கும் இந்தியாவை மூன்றாம் இடத்திற்கு கொண்டு வருவதற்கு மோடி இரவு பகல் பாராது உழைத்து வருகின்றார். அமைச்சர் கே என் நேரு சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் அனைத்தும் ஊழல் சொத்தில் சம்பாதித்த சொத்துக்கள் தான். அனைத்து இடங்களிலும் ஊழல் மலிந்து இருக்கின்றது. கடந்த ஐம்பது வருட காலமாக நான் கல்வி சேவையாற்றி வருகின்றேன். கல்வி சேவையை காட்டிலும் அகண்ட தளம் ஒன்று உள்ளது, அதுதான் அரசியல். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கலாம், கல்வி தரத்தை உயர்த்தலாம், நல்ல மருத்துவமனை கட்டித்தரலாம், நல்ல அரசியல்வாதிகளை உருவாக்கலாம் என்ற அடிப்படையில் தான் என்னை போன்றவர்கள் கட்சி ஆரம்பித்து செயல்படுத்தி வருகின்றோம். தமிழகத்தில் கடந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் மிஞ்சியது லஞ்ச ஊழல் தான். குடும்ப அரசியல் நடத்தும் திராவிட தலைவர்களை வீட்டிற்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது. எனது சொந்த நிதி நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாயை பெரம்பலூர் தொகுதி மக்களுக்கு செலவிட்டுள்ளேன். ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்கியுள்ளேன். அந்த திட்டம் இவ்வாண்டும் தொடரும். வருடத்திற்கு ஆயிரம் முதல் இரண்டாயிரம் பேருக்கு இலவச மருத்துவ சிகிச்சை வழங்கி வருகின்றேன். வரும் ஆண்டிலும் இத்திட்டம் தொடரும். லால்குடியில் கேந்திரிய வித்யா பள்ளி அமைய பாடுபடுவேன். ஹிந்தி படிக்க இயலாய் செய்தவர்கள் திராவிட தலைவர்கள் தான். கேவி வந்தால் அனைவரும் இந்தி பயில வாய்ப்பு கிட்டும் என்றார்.
ஆக என்னை தேர்ந்தெடுத்தால், மீண்டும் என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால், பாராளுமன்றத்திலே மரியாதைக்குரிய மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த நீங்கள் எண்ணி என்னை அனுப்பினால், உறுதியாக மீண்டும் என்னுடைய அடுத்த பாராளுமன்ற ஆண்டில், அதாவது ஐந்தாண்டில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கல்வி இலவசமாக கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, மருத்துவத்திற்காக நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டு வருகிற ஏறத்தாழ வருஷத்துக்கு ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் பேருக்கு நான் கையெழுத்து போடுறேன். எங்க இலவசமாக மருத்துவம் இங்கே காட்டாங்குளத்தூரில் இருக்கிற மருத்துவமனை ஹாஸ்பிட்டல்லையும் அதே போல் இங்கே உள்ள மருத்துவமனையும் என்னுடைய கையெழுத்து வாங்கி கொண்டு போனால் முற்றிலும் இலவச ஹார்ட் ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, மூட்டு ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, இலவசமாக செய்து கொண்டிருக்கிறேன். மக்களுக்கு அடிப்படை தேவைகளான மருத்துவமும் கல்வியும் நான் அந்த வகையில் இருக்கிற காரணத்தினால் செய்து கொடுத்தேன். வருகிற இந்த ஆண்டிலும் நிச்சயமாக செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் வாக்குறுதியாக தருகிறேன். கேந்திரிய வித்யாலய பள்ளி ஒன்று அமைக்கப்படும். என்னை தேர்ந்தெடுத்தால், ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன், இது தொடர்புடைய அமைச்சரிடம் பேசியிருக்கிறேன்.